ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
வியலிடமுண்ட பிரானார்.
வியலிடமுண்ட பிரானார், வியலிடமுண்ட பிரானார், வியலிடமுண்ட பிரானார்.
விடுத்த திருவருளால்.
விடுத்த திருவருளால், விடுத்த திருவருளால், விடுத்த திருவருளால்.
உயிலிடம் பெற்று இந்தம்.
உயலிடம் பெற்று இந்தம், உயலிடம் பெற்று இந்தம், உயலிடம் பெற்று இந்தம்.
அஞ்சலம் தோழி.
அஞ்சலம் தோழி, அஞ்சலம் தோழி, அஞ்சலம் தோழி.
ஓர் தன் தென்றல் வந்து.
ஓர் தன் தென்றல் வந்து, ஓர் தன் தென்றல் வந்து, ஓர் தன் தென்றல் வந்து.
அயலிடையாரும் அறிந்திலர்.
அயலிடையாரும் அறிந்திலர், அயலிடையாரும் அறிந்திலர், அயலிடையாரும் அறிந்திலர்.
அம்பூந்துழாயின் தேன்.
அம் பூந்துலாயின் இன்தேன், அம் பூந்துலாயின் இன்தேன், அம் பூந்துலாயின் இன்தேன்.
புயலுடை நீர்மையினால்.
புயலுடை நீர்மையினால், புயலுடை நீர்மையினால், புயலுடை நீர்மையினால்.
தடவிற்று என் புலன்கலனே.
தடவிற்று என் புலன்கலனே, தடவிற்று என் புலன்கலனே, தடவிற்று என் புலன்கலனே.
புலக்குண்டல.
புலக்குண்டல, புலக்குண்டல, புலக்குண்டல.
புண்டரீகத்த போர்க்கெண்டை.
புண்டரீகத்த போர்க்கெண்டை, புண்டரீகத்த போர்க்கெண்டை, புண்டரீகத்த போர்க்கெண்டை.
வள்ளியொன்றால் விலக்குண்டுலாகின்று.
வள்ளி ஒன்றால் விளக்குண்டு உலாகின்று, வள்ளி ஒன்றால் விளக்குண்டு உலாகின்று, வள்ளி ஒன்றால் விளக்குண்டு உலாகின்று.
வேல் விழிக்கின்றன.
வேல் விழிக்கின்றன, வேல் விழிக்கின்றன, வேல் விழிக்கின்றன.
கண்ணன் கையால் மலக்குண்டமுதம் சுரந்த.
கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த, கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த, கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த.
மறிகடல் போன்றவற்றால்.
மறிக்கடல் போன்று அவற்றால், மறிக்கடல் போன்று அவற்றால், மறிக்கடல் போன்று அவற்றால்.
கலக்கொண்ட நான்று கண்டார்.
கலக்குண்ட நான்று கண்டார், கலக்குண்ட நான்று கண்டார், கலக்குண்ட நான்று கண்டார்.
எம்மையாரும் களரலரே.
எம்மையாரும் களரலரே, எம்மையாரும் களரலரே, எம்மையாரும் களரலரே.
கழல் தலம் ஒன்றே.
கழல் தலம் ஒன்றே, கழல் தலம் ஒன்றே, கழல் தலம் ஒன்றே.
நிலமுழுதாயிற்று.
நிலமுழுதாயிற்று, நிலமுழுதாயிற்று, நிலமுழுதாயிற்று.
ஒரு கழல் போய் நிழல் தர.
ஒரு கழல் போய் நிழல் தர, ஒரு கழல் போய் நிழல் தர, ஒரு கழல் போய் நிழல் தர.
எல்லா விசும்பும் நிறைந்தது.
எல்லா விசும்பும் நிறைந்தது, எல்லா விசும்பும் நிறைந்தது, எல்லா விசும்பும் நிறைந்தது.
நீண்ட அண்டத்து உளரலர் ஞானச் சுடர் விளக்காய்.
நீண்ட அண்டத்து உளரலர் ஞானச் சுடர் விளக்காய், நீண்ட அண்டத்து உளரலர் ஞானச் சுடர் விளக்காய், நீண்ட அண்டத்து உளரலர் ஞானச் சுடர் விளக்காய்.
உயர்ந்தோரையில்லா.
உயர்ந்தோரை இல்லா, உயர்ந்தோரை இல்லா, உயர்ந்தோரை இல்லா.
அழரலர் தாமரை கண்ணன்.
அலரலர் தாமரை கண்ணன், அலரலர் தாமரை கண்ணன், அலரலர் தாமரை கண்ணன்.
என்னோ இங்களக்கின்றதே.
என்னோ இங்கு அளக்கின்றதே, என்னோ இங்கு அளக்கின்றதே, என்னோ இங்கு அளக்கின்றதே.
அளப்பருந்தன்மைய.
அளப்பரும் தன்மைய, அளப்பரும் தன்மைய, அளப்பரும் தன்மைய.
ஊழியங்கங்குல்.
ஊழியங்கங்குல், ஊழியங்கங்குல், ஊழியங்கங்குல்.
அந்தண்ணந்துழாய்க்கு.
அந்தண்ணந்துழாய்க்கு, அத்தண்ணந்துழாய்க்கு, அத்தண்ணந்துழாய்க்கு.
உளப்பெரும் காதலின் நீளிய வாயுள.
உளப்பெருங்காதலின் நீலியவாயுள, உளப்பெருங்காதலின் நீலியவாயுள, உளப்பெருங்காதலின் நீலியவாயுள.
ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன்.
ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன், ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன், ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன்.
மதுசூதனன் என்னும் வல்வினையேன்.
மதுசூதனன் என்னும் வல்வினையேன், மதுசூதனன் என்னும் வல்வினையேன், மதுசூதனன் என்னும் வல்வினையேன்.
தளர்த்தெழு நீள்முறுவல்.
தலப்பெருநீள் முறுவல், தலப்பெருநீள் முறுவல், தலப்பெருநீள் முறுவல்.
செய்யவாய தடமுலையே.
செய்யவாய தடமுலையே, செய்யவாய தடமுலையே, செய்யவாய தடமுலையே.
முலையோ.
முளையோ முளையோ முளையோ.
முழுமுற்றும் போந்தில.
முழுமுற்றும் போந்தில, முழுமுற்றும் போந்தில, முழுமுற்றும் போந்தில.
மொய் பூங்குழல் குறிய.
மொய்பூங்குழல் குறிய, மொய்பூங்குழல் குறிய, மொய்பூங்குழல் குறிய.
கலையோ அறையில்லை.
கலையோ அறையில்லை, கலையோ அறையில்லை, கலையோ அறையில்லை.
நாவோ குழரும்.
நாவோ குளரும், நாவோ குளரும், நாவோ குளரும்.
கடல் மண்ணெல்லாம் நிலையோ என மிளிருங்கண்.
கடல் மண்ணெல்லாம் விளையோ என மிளிரும் கண், கடல் மண்ணெல்லாம் விளையோ என மிளிரும் கண், கடல் மண்ணெல்லாம் விளையோ என மிளிரும் கண்.
இவள் பரமே பெருமான் மலையோ.
இவள் பரமே பெருமான் மலையோ, இவள் பரமே பெருமான் மலையோ, இவள் பரமே பெருமான் மலையோ.
திருவேங்கடமென்று.
திருவேங்கடம் என்று, திருவேங்கடம் என்று, திருவேங்கடம் என்று.
கற்கின்ற வாசகமே.
கற்கின்ற வாசகமே, கற்கின்ற வாசகமே, கற்கின்ற வாசகமே.
வாசகம் செய்வது நம் பரமே.
வாசகம் செய்வது நம் பரமே, வாசகம் செய்வது நம் பரமே, வாசகம் செய்வது நம் பரமே.
தொல்லைவானவர் தம் நாயகன்.
தொல்லை வானவர் தம் நாயகன், தொல்லை வானவர் தம் நாயகன், தொல்லை வானவர் தம் நாயகன்.
நாயகரெல்லாம் தொழுமவன்.
நாயகரெல்லாம் தொழுமவன், நாயகரெல்லாம் தொழுமவன், நாயகரெல்லாம் தொழுமவன்.
ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை.
ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோரா வகை. ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோரா வகை. ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோரா வகை.
இரண்டே அடியால் தாயவன்.
இரண்டே அடியால் தாயவன். இரண்டே அடியால் தாயவன். இரண்டே அடியால் தாயவன்.
ஆய்குலமாய் வந்து.
ஆய்குலமாய் வந்து. ஆய்குலமாய் வந்து. ஆய்குலமாய் வந்து.
தோன்றிற்று நம்மிறையே.
தோன்றிற்று நம்மிறையே. தோன்றிற்று நம்மிறையே. தோன்றிற்று நம் இறையே.
இறையோ இறக்கினும்.
இறையோ இறக்கினும். இறையோ இறக்கினும். இறையோ இறக்கினும்.
ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது.
ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது. ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது. ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது.
அறையோ என.
அறையோ என. அறையோ என. அறையோ என.
நின்றதிரும் கருங்கடல்.
நின்றதிரும் கருங்கடல். நின்றதிரும் கருங்கடல். நின்றதிரும் கருங்கடல்.
ஈங்கிவள் தன் நிறையோ.
ஈங்கிவள் தன்னிறையோ. ஈங்கிவள் தன்னிறையோ. ஈங்கிவள் தன்னிறையோ.
இனியுன் திருவருளால் அன்றி.
இனி உன் திருவருளால் அன்றி. இனி உன் திருவருளால் அன்றி. இனி உன் திருவருளால் அன்றி.
காப்பரிதால் முறையோ.
காப்பரிதால் முறையோ. காப்பரிதால் முறையோ. காப்பரிதால் முறையோ.
அரவணை மேல் பள்ளி கொண்ட.
அரவணை மேல் பள்ளி கொண்ட. அரவணை மேல் பள்ளி கொண்ட. அரவணை மேல் பள்ளி கொண்ட.
முகில்வண்ணனே.
முகில்வண்ணனே. முகில்வண்ணனே. முகில்வண்ணனே.
வண்ணஞ்சிவந்துள.
வண்ணம் சிவந்துள. வண்ணம் சிவந்துள. வண்ணம் சிவந்துள.
வானாடமரும் குளிர்விழிய.
வானாடமரும் குளிர்விழிய. வானாடமரும் குளிர்விழிய. வானாடமரும் குளிர்விழிய.
தன்மென் கமலத்தடம் போல்.
தன்மென் கமலத்தடம் போல். தன்மென் கமலத்தடம் போல். தன்மென் கமலத்தடம் போல்.
பொலிந்தன.
பொழிந்தன. பொழிந்தன. பொழிந்தன.
தாம் இவையோ கண்ணன்.
தாம் இவையோ கண்ணன், தாம் இவையோ கண்ணன், தாம் இவையோ கண்ணன்.
திருமால் திருமுகந்தன்னொடும் காதல் செய்தேற்கு.
திருமால் திருமுகம் தன்னொடும் காதல் செய்தேற்கு. திருமால் திருமுகம் தன்னொடும் காதல் செய்தேற்கு. திருமால் திருமுகம் தன்னொடும் காதல் செய்தேற்கு.
எண்ணம் புகுந்து.
எண்ணம் புகுந்து, எண்ணம் புகுந்து, எண்ணம் புகுந்து.
அடியேனொடிக்காலம் இருக்கின்றதே.
அடியேனொடு இக்காலம் இருக்கின்றதே, அடியேனொடு இக்காலம் இருக்கின்றதே, அடியேனொடு இக்காலம் இருக்கின்றதே.
இருக்கார் மொழியால்.
இருக்கார் மொழியால், இருக்கார் மொழியால், இருக்கார் மொழியால்.
நெறியிழுக்காமை.
நெறியிழுக்காமை, நெறியிழுக்காமை, நெறியிழுக்காமை.
உலகளந்த திருத்தாழினை.
உலகளந்த திருத்தாள் இணை, உலகளந்த திருத்தாள் இணை, உலகளந்த திருத்தாள் இணை.
நிலத்தேவர் வணங்குவர்.
நிலத்தேவர் வணங்குவர், நிலத்தேவர் வணங்குவர், நிலத்தேவர் வணங்குவர்.
யாமுமவா ஒரு காவினையொடும் எம்மொடும்.
யாமுமவா ஒரு காவினையொடும் எம்மொடும், யாமுமவா ஒரு காவினையொடும் எம்மொடும், யாமுமவா ஒரு காவினையொடும் எம்மொடும்.
நொந்து கனியின்மையின்.
நொந்து கனியின்மையின், நொந்து கனியின்மையின், நொந்து கனியின்மையின்.
கருக்காய் கடிப்பவர் போல்.
கருக்காய் கடிப்பவர் போல், கருக்காய் கடிப்பவர் போல், கருக்காய் கடிப்பவர் போல்.
திருநாமச் சொல் கற்றனமே.
திருநாமச் சொல் கற்றனமே, திருநாமச் சொல் கற்றனமே, திருநாமச் சொல் கற்றனமே.
கற்றுப்பிணை மலர்.
கற்று பிணை மலர், கற்று பிணை மலர், கற்று பிணை மலர்.
கண்ணின் குலம் வென்று.
கண்ணின் குளம் வென்று, கண்ணின் குளம் வென்று, கண்ணின் குளம் வென்று.
ஓரோ கருமம் உற்று பயின்று.
ஓரோ கருமம் உற்று பயின்று. ஓரோ கருமம் உற்று பயின்று. ஓரோ கருமம் உற்று பயின்று.
செவியொடு சாவி.
செவியொடு உசாவி. செவியொடு உசாவி. செவியொடு உசாவி.
உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி.
உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி. உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி. உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி.
உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றுமுறாதும்.
உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றும் உறாதும். உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றும் உறாதும். உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றும் உறாதும்.
மிளிர்ந்த கண்ணாய்.
மிளிர்ந்த கண்ணாய். மிளிர்ந்த கண்ணாய். மிளிர்ந்த கண்ணாய்.
எம்மை உண்கின்றவே.
எம்மை உண்கின்றவே. எம்மை உண்கின்றவே. எம்மை உண்கின்றவே.
உண்ணாதுறங்காது.
உண்ணாது உறங்காது. உண்ணாது உறங்காது. உண்ணாது உறங்காது.
உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும்.
உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும். உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும். உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும்.
எண்ணாய் மிளிரும்.
என்னாய் மிளிரும். என்னாய் மிளிரும். என்னாய் மிளிரும்.
இயல்பினவாம்.
இயல்வினவாம். இயல்வினவாம். இயல்வினவாம்.
எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான்.
எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான். எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான். எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான்.
தனது வைகுந்தம் அன்னாள்.
தனது வைகுந்த மண்ணால். தனது வைகுந்த மண்ணால். தனது வைகுந்த மண்ணால்.
கண்ணாய் அறிவினையேன்.
கண்ணாய் அருவினையேன். கண்ணாய் அருவினையேன். கண்ணாய் அருவினையேன்.
உயிராயின காவிகளே.
உயிராயின காவிகளே. உயிராயின காவிகளே. உயிராயின காவிகளே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.